ஏனுங்க இந்தியாவிலேருந்து அமெரிக்கா போய் அங்கே ஜாதி பெருமையை பேசி அசிங்கப்பட்டிருக்காங்க நம்ம குஜராத் மாநிலத்தை சார்ந்தவங்க. ஏன்டா இந்தியாவில தான் ஜாதி பெருமை பேசிட்டு சமூக ரீதியான வன்கொடுமை, அடக்குமுறை, பாலியல் இந்த மாதிரி எச்ச வேலையை பார்த்தீங்கன்னா அதை இந்தியாவோட நிறுத்திக்கலாம்ல, அதை எதுக்குடா அமெரிக்காவில் போய் ஏற்றுமதி செய்றீங்க? ஏற்கனவே நம்ம இந்தியாவோட மானம் கப்பல் ஏறி கடல்ல மிதக்குது, இதுல விமானத்தில் ஏறி போய் அமெரிக்கால ஏன்டா அசிங்கப்படுறீங்க? அட ஆமாங்க, அமெரிக்கால டலாஸ் என்கிற பகுதியில் ஒரு வாலிபால் மேட்ச் நடத்துறாங்க. அந்த வாலிபால் மேட்சுக்கு வீரர்களை இன்விடேஷன் பண்றதுக்கு ஒரு போஸ்டர் உருவாக்குறாங்க. அந்த போஸ்டர்ல தான் ஜாதி ரீதியான எச்ச வேலையை பார்த்துருக்கானுங்க இந்த குஜராத் மாநிலத்தை சேர்ந்தவங்க. அவனுங்க அதுல என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா, நாங்க எல்லாருமே குஜராத் சார்ந்தவங்க, நாற்பதாயிரம் பேர் இங்க வசிக்கிறோம், எல்லாருமே ஒரே ஜாதியை சார்ந்தவங்க, எங்களுக்கு இது வந்து பெருமையா இருக்குது, ஒரே வழிபாடு கடைபிடிக்கிறவங்க ஏன்னா பெருமை பேசியிருக்காங்க, ஜாதி பெருமையை பத்தி பேசியிருக்காங்க. ஏன்னா பெருமையா இருக்குதோ எருமையா இருக்குதோ உங்க ஜாதி பெருமை அமெரிக்கால போய் ஆடா பேசுவீங்க, அசிங்கமா இல்லை உங்களுக்கு? ஏங்க நீங்களே சொல்லுங்க, இவங்க பேசுறதெல்லாம் பார்த்துட்டு சொம்படிக்கிறதுக்கு தானே இந்தியா வாங்க, அது அமெரிக்காங்க. அவங்களை எந்த அளவுக்கு அசிங்கப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு அசிங்கப்படுத்தி விட்டானுங்க அமெரிக்காக்காரனுங்க. இந்த மாதிரி தகுதி இல்லாதவங்களையும் ஜாதி வெறியர்களையும் அமெரிக்காவில் வாழ அனுமதித்தால் நாம் விடும் மூச்சு காற்று கூட கெட்டு போகும். ஏன்னா அங்க உள்ள அரசியல்வாதிகளும் நெட்டிசன்களும் கடுமையான முறையில விமர்சனம் பண்ணிட்டாங்க. விமர்சனம் கிடையாது, அசிங்கப்படுத்தி விட்டாங்க. சோத்துக்கே வழி இல்லாம தானடா அமெரிக்கா போயிருக்கிறீங்க, அங்க போய் ஏன்டா ஜாதி பெருமை பேசுறீங்க? கொஞ்சமாவது படிங்கடா.
படிடா, ஒழுங்கா படிடா, நீ படிச்சு பெரிய ஆளாகணும்டா.